ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கையில் ரெண்டு இன்ஜெக்டர் இருக்கு. இந்த ரெண்டு இன்ஜெக்டருக்கும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15,000 வரைக்கும் ரேட்ல வந்து டிஃப்ரெண்ட் இருக்குதுங்க. அது ஏன்? ஏன்னா இது வந்து ஸ்விஃப்டோட இன்ஜெக்டர். நீங்கள் ஜென்ரலாக இந்த டைப் இன்ஜெக்டர் இருக்கலாம், ஏதாவது சொல்லாய் டைப்னு சொல்லுவாங்க, இண்டக்ஷன் டைப் இன்ஜெக்டர். இதில் தான் வந்து இண்டக்ஷன் நடக்கும். இதில் எலக்ட்ரோ மேக்னெட் இண்டக்ஷன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நம்ம வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீசோ எலக்ட்ரிக் எஃபெக்ட், அதுதான் இதுக்கு பேக்ரவுண்டில் இருக்க சயின்ஸ். இப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்க டிஃபரன்ஸ் என்னன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500ல இருந்து 2500 பார் வரைக்கும் ப்ரெஷர் ஜென்ரேட் ஆகும் இதுக்குள்ளுக்க. இதே இது வந்து அபோவ் 2500 பாருக்குமே போகும். அக்யூரசி, ப்ரிசிஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க எக்ஸாக்டா இருக்கும். ஏன்னா பீசோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் நடக்குது இல்லையா, இது வந்து கொஞ்சம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன் உள்ள ஜென்ரேட் ஆகுது அப்படின்றனால இதோட ப்ரிசிஷன் வந்து இதை கம்பேர் பண்ணும்போது, இந்த இன்ஜெக்டர் கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் ப்ரிசிஷன் வந்து கொஞ்சம் கம்மிங்க. இப்போ இதுக்கு ஒரு 0.02 ml per stroke கொடுக்குறோம்னு வைங்களேன் டிஸ்சார்ஜ். இதோட டிஸ்சார்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா 0.02622, கொஞ்சம் டாலரன்ஸ் சொல்லி வந்து இதுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஸோ அதனால தான் இந்த இன்ஜெக்டர் ரேட்டு கூட இந்த இன்ஜெக்டர் ரேட்டு கம்மிங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இதுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ரெண்டு காயில் தாங்க, வைண்டிங் தான் இருக்கும். இந்த இருக்குது இல்லையா. இப்போ இதுல பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ரெண்டு இன்ஜெக்டருக்குமே ரெண்டு பின்னு தாங்க இருக்கும். இந்த இருக்குது இல்லையா, இதுல பாருங்க, இதுல ஒரு ரெண்டு பின் இருக்கா கப்ளர்ல, இந்த கப்ளர்லயும் பாருங்க ரெண்டு பின் தான் இருக்கும் எக்ஸாக்டா. ஸோ இது வந்து ஒரு ஆக்சுவேட்டர்னு சொல்லுவோம். ECMல இருந்து எந்த டைம்ல வந்து இதுக்கு உள்ள இருக்கக்கூடிய நீடில் வந்து கீழே வந்து ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படின்னு வந்து உள்ள ப்ரோக்ராம் பண்ணியிருப்போம். ECMக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா micro controller, micro processor, driver IC இன்ஜெக்டருக்கு, அது போக இதுக்கு அந்த சுவிட்ச் இருக்கு இல்லையா, ஒரு செகண்டுக்கு கிட்டத்தட்ட இது ஒரு 100-150 டைம் வந்து சுவிட்ச் வந்து ஆன் ஆகி ஆஃப் ஆகுங்க. இன்ஜெக்டர் வந்து ஆன் ஆகி ஆஃப் ஆகும்ல. இதுக்கு வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா உள்ளுக்க என்ன இருக்கும் ECMக்குள்ளுக்க இதை டிரைவ் பண்ணதுக்கு, அந்த மாதிரி சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ணதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாஸ்ஃபெட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, metal oxide semiconductor field effect transistor, MOSFET, MOSFET, மாஸ்ஃபெட்னு சொல்லுவோம். Metal oxide semiconductor field effect டிரான்சிஸ்டருங்க. இதுதாங்க மாஸ்பெட். இதுதான் வந்து ECM குள்ள இருக்கும். இதை டிரைவ் பண்ணதுக்கு இந்த இன்ஜெக்டர் அத்தனை டைம் ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகணும் இல்லையா அந்த சுவிட்ச், அதுக்காக இந்த மாஸ்பெட் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு டைப் ஆஃப் டிரான்சிஸ்டர் தான். இதை பத்தி நம்ம ECM வந்து ஓப்பன் பண்ணியே உங்களுக்கு விளக்கமா அதில் சொல்லிடுறேன். இப்போ இந்த இன்ஜெக்டர் இருக்கு இல்லையா, இதோட டிஸ்சார்ஜ் ரேட்டிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, டிஸ்சார்ஜ் ரேட்டிங் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா 1500 பார்ல இருந்து 2500, சாரி 2500 பார் வரைக்கும். இதுல சொலினாய்டு டைப் இந்த இன்ஜெக்டர் ஷிஃப்ட் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இன்ஜெக்டர். இந்த இதே பீசோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் இருக்கு இல்லையா, பீசோ இன்ஜெக்டர்.
பீசோ இன்ஜெக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எபோவ் 2500 பார் வரைக்கும் போகுங்க. ஸோ இந்த இன்ஜெக்டர் இதனால தான் ரேட்டு கூட, இதுக்குள்ள ஃபீச்சர் எஃபெக்ட் நடக்கிறதுனால. இந்த இன்ஜெக்டரை பற்றி நம்ம ஃபர்தராக உள்ளதில் இன்ஜெக்டர் உள்ள ஓப்பன் பண்ணியே காட்டிடுவாங்க. இதுக்குள்ள சொலினாய்டு எப்படி இருக்கும், அந்த இண்டக்ஷன் எப்படி ஜென்ரேட் ஆகுது, இதெல்லாமே நம்ம வந்து மானிட்டைஸ் பண்ணிடலாம் நம்ம மானிட்டர்லேயே. ஓகே, பார்க்கலாம்.